தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றல் இசை தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திரைக்கு வந்த ஒரு அற்புதமான திரைக்காவியம் மகாதேவி. இந்த திரைக்காவியத்திலே இடம்பெற்ற வசனங்களை பற்றியும் அதில் நடித்த நடிகர்களை பற்றியும் பார்க்கலாம். இந்த திரைக்காவியத்திற்கு இயக்கம் சுந்தர்ராவ் நட்கர்ணி என்ற வட இந்திய இயக்குனர் அற்புதமாக இயக்கியிருப்பார். ஆரம்பம் முதல் இறுதி கட்டம் வரை அந்த இயக்கம் அவ்வளவு ஒரு அற்புதமான இயக்கமாக போய்கொண்டே இருக்கும். அதே போல கதை வசனம் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அது மாத்திரமல்லாமல் சில பாடல்களும் இயற்றியிருப்பார். இவரோடு இணைந்து பாடல்களை இயற்றியவர்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள், உடுமலை நாராயணகவி அவர்கள், கூமா பாலசுப்ரமணியம் பாலசுப்ரமணியம் அவர்கள், ஆ மருதகாசி அவர்கள் என்று நிறைய கவிஞர்கள், தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் என்று எண்ணற்ற கவிஞர்கள் கவிதைகளை இயற்றி கொடுத்திருப்பார்கள். பின்னணி இசை மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள். இதில் சோழ நாட்டு தளபதியாக புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் தளபதி வல்லவனாகவும், துணை தளபதியாக கருணாகரனாக பி.எஸ்.வீரப்பா அவர்களும், அவருக்கு அடுத்த தளபதியாக வேதநாயகமாக ஓ ஏ கே தேவர் அவர்களும் அற்புதமாக நடித்திருப்பார்கள். அவர்களோடு சாளுக்கிய நாட்டு இளவரசியாக மகாதேவியாக சாவித்திரி கணேஷ் அவர்கள் மிகச் சிறப்பான நடிப்பு. அதே போல சோழ நாட்டு இளவரசியாக எம் என் ராஜம் அவர்கள், இளவரசியின் தோழியாக வசந்தவள்ளியாக டி பி முத்துலட்சுமி அவர்கள், சந்திரபாபு அவர்கள், ஏ கருணாநிதி அவர்கள், இ வி சரோஜா அவர்கள் என்று எண்ணற்ற நடிகர்கள் இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள். இதில் இரண்டு எதிர்மறை கதாபாத்திரங்கள், இரண்டு வில்லன் நடிகர்கள், எதிர்மறை கதாபாத்திர நடிகர்கள், அவர்களுக்குள் நடக்கக்கூடிய உரையாடல் அந்த உரையாடல், உரைநடை, இதை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எவ்வளவு தமிழ் நயம் பொதிந்து தமிழ் சொட்ட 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 அவ்வளவு அற்புதமாக அவர்களுக்கு வசனங்களை எழுதி கொடுத்திருப்பார். அதை அவர்கள் பேசி நடித்த விதம், இவை அனை அனைத்தையும் பார்க்கும் பொழுது கவியரசர் கண்ணதாசனுடைய தமிழ் மொழியின் ஆளுமையும் அதை பேசி நடித்த நடிகர்களாகிய பி எஸ் வீரப்பா, ஓ ஏ கே தேவர் அவர்களின் தமிழ் மொழியின் மீதுள்ள பற்றும் தமிழ் மொழியை உச்சரிக்கக்கூடிய விதமும் அவர்களுடைய நடிப்பாற்றலும் இந்த திரைக்காவியத்தில் வெளிப்படும். அது மாத்திரமல்லாமல் பி எஸ் வீரப்பா அவர்களுக்கு முத்திரை வசனங்கள் என்று சொல்லக்கூடிய வசனங்களை கவியரசர் கண்ணதாசன் எழுதி கொடுத்திருப்பார். அது இன்றளவும் அந்த வசனங்கள் பேசப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அது மாதிரியான வசனங்களை பி எஸ் வீரப்பா அவர்களுக்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதி கொடுத்திருப்பார். இதிலே சோழ நாடு மிகப்பெரிய சாம்ராஜ்யம். சோழ நாட்டு சக்கரவர்த்திக்கு சாளுக்கிய நாட்டு அரசர் ராஜேந்திர பூபதி அவர்கள், அவருடைய குமாரி மகாதேவி அவர்கள் கப்பம் கட்டி வர வேண்டும். கப்பம் சில ஆண்டுகளாக கட்டாமல் நிலுவையில் இருந்த காரணத்தினாலே சோழ நாட்டு சக்கரவர்த்தி சாளுக்கிய நாட்டின் மீது போர் தொடுக்க ஏற்பாடு செய்கிறார். அந்த போரிலே தளபதி வல்லவன் அவர்களும் தளபதி கருணாகரன் அவர்களும் தளபதி வேதநாயகம் அவர்களும் சாளுக்கிய நாட்டின் மீது போர் தொடுத்து அரசர் ராஜேந்திர பூபதியையும் இளவரசி மகாதேவியையும் சிறை எடுத்துக்கொண்டு சோழ நாட்டுக்கு கைது செய்து கொண்டு வந்து விடுகிறார்கள். அந்த நேரத்திலே விசாரணை நடக்கிறது. சோழ நாட்டு சக்கரவர்த்தி கப்பம் கட்ட மறுத்த காரணம் என்று கேட்கிறார். சாளுக்கிய நாட்டு மன்னர் இயலாமை, இல்லாமை என்கிறார். கப்பம் கேட்டு வந்தவர்களிடம் கண்ணியமின்றி பதில் கூறியது கேள்விகள் கண்ணியமின்றி நடந்ததால் என்று சொல்லுகிறார். அவர்களை அவமதித்த காரணம் சோழ நாட்டு வீரர்கள் காளையர்களாக மாறி சாளுக்கிய நாட்டு கன்னியர்களை பசுக்களாக நினைத்ததால் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது இளைய தளபதி கருணாகரன் குறுக்கிட்டு, சோழ நாட்டு வீரர்கள் களங்கமற்றவர்கள், எந்த தவறும் செய்யாதவர்கள் என்று சொல்லுகிறார். இளவரசி மகாதேவி அவர்கள் குறுக்கிட்டு, அதை சொல்வதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள் என்று சொல்லுகிறார். சொன்னவுடன் தோல் வேறு தலைவராகிவிடும் வரம்பு மீறி பேசினால் என்று கருணாகரன் சொல்லுகிறார். சாவுக்கு பயந்தவள் அல்ல இந்த சாளுக்கிய கன்னி, நடக்கட்டும் என்று தைரியமாக சொல்லுகிறார். சொன்னவுடன் சோழ நாட்டு சக்கரவர்த்தியினுடைய மனம் இளகி, இவ்வளவு தவறுகள் நடந்திருக்கின்றது, அவர்கள் இயலாமையின் காரணமாகவும் இல்லாமையின் காரணமாகவும் சோழ நாட்டு வீரர்கள் வரம்பு மீறி நடந்த காரணத்தினாலும் தான் இவையெல்லாம் நடந்திருக்கிறது என்று அவரை ராஜேந்திர பூபதியை நண்பராக்கி கொண்டு இளவரசி மகாதேவியை தன்னுடைய மகள் இளவரசி மங்கம்மாவின் தோழியாக இருக்குமாறு கூறி அரண்மனையிலேயே தங்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே தான் நடக்கக்கூடிய வேடிக்கையான சம்பவங்கள். இளவரசி மகாதேவியின் அந்தப்புறம், அங்கே அவருடைய தோழி வசந்தவள்ளி அவருக்கு அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு வைர அட்டிகையை அவரது கழுத்தில் அணிவிக்கிறார். இது உங்க கழுத்துக்கு ரொம்ப அழகா இருக்குதுமா என்கிறார். ஹம், அப்படி இல்லாமலா அந்த தளபதி நடையா நடக்கிறாரு என்று கேட் சொல்லுகிறார். யார் அவர்? அவர்தான் துணைத் தளபதி வேதநாயகம். அவர் தினமும் காலையில எழுந்திரிச்ச உடனே என் முகத்துல தானே முழிக்கிறாரு. முழிச்சிட்டு அம்மாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி நடையா நடக்கிறாரு. தினமும் ஒரு பூசண்டை கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாருமா என்று சொல்லுகிறார் மகாதேவி. சரி, அது இருக்கட்டும், மற்றவர்கள் எப்படி? மற்றவர்களா? யார் அது? ஒன்றும் புரியவில்லையே என்று சொல்லுகிறார். ஒருவர் இருக்கிறார். ஒருவர் இருக்கிறாரா? யார் அது? சொன்னால் உனக்கு புரியும், சொல்ல இயலவில்லை என்னால்.
சொல்லாமலே புரியுது, அவரு ஒரு மாதிரி. இந்த அம்மா கேட்பது, மகாதேவி கேட்பது தளபதி வல்லவனை பற்றி கேட்கிறார். தளபதி வல்லவன் மீது இவருக்கு மையல் அதிகம். ஆக அவரை பற்றி கேட்கிறார். அவர் வந்து நினைத்து கொண்டு தன்னுடைய கணவரைத்தான் கேட்கிறார் என்று நினைத்து கொண்டு, அவர் இருக்கிறார், அவர் ஒரு மாதிரி. என்ன அப்படி சொல்கிறாய்? அவர் மிகவும் நல்லவர். இல்லை அம்மா, அவர் ஒரே சந்தேக பிராணி. பெண்கள்னாவே ரொம்ப மோசமான மோசமானவங்கன்னு சொல்லி அவருடைய நினப்பு. அப்படிப்பட்டவர் இல்லையே அவர். அவரை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். என்னது, என் புருஷனை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறார். நீ இதுவரை போய் யாரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாய் என்று மகாதேவி கேட்கிறார். அந்த நேரத்திலே அங்கே பூச்செண்டோடு தளபதி வேதநாயகம் அவர்கள் உள்ளே வருகிறார். என்ன சொன்னாய் வசந்தவள்ளி? தேடி வருகிறான் தினசரி, வாடி வதங்குகிறான் உங்களுக்காக. உங்களை நாடி வரும் அவனுக்கு நல்லதொரு பதில் சொல்லுங்கள் என்று சொன்னாயா? மகாதேவி, நான் தினமும் கொண்டு வரும் இந்த பூச்செண்டு என்னுடைய இதயத்து கதைகளெல்லாம் உனக்கு சொல்லவில்லையா? இல்லை என்றால் இன்னும் கொண்டு வந்திருக்கிறேன் பிரிதொரு பூச்செண்டு என்று இன்னொரு பூச்செண்டை கையில் கொடுக்கிறார். தளபதியாரே, உங்களுடைய வார்த்தைகளும் இந்த பூச்செண்டும் புரியவில்லையே. புரியவில்லையா? சொன்னாலும் புரியாததா அந்த காதல்? என்ன காதலா? ஆம் மகாதேவி, சாளுக்கிய நாட்டிலே உன்னை கண்டபொழுது என்னுடைய வாளும் தோளும் உன்னை வணங்கி உன்னை வணங்கி எழுந்து நின்றன. வேளை வரும்பொழுது மாலை சூட்டி மணந்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்தேன். அதை துணிந்து கேட்டும் விட்டேன். நல்ல பதிலாகச் சொல். திருமணம் பற்றி பேசி முடிக்க தந்தை இருக்கிறார் உயிரோடு. உனது சிந்தையில் எனக்கு இடமிருந்தால் தந்தை முடியாதென்றா சொல்லிவிடப் போகிறார். மகாதேவி, திரும்ப திரும்ப சொன்னாலும் விஷயம் ஒன்றுதான். எனக்கு நீ வேண்டும். இல்லையேல் இல்லையேல் என் வாழ்க்கை பாதையே மாறிவிடும். சிந்தித்து ஒரு நல்ல பதிலாகச் சொல், நான் வருகிறேன் என்று வெளியில் செல்கிறார். கையில் வைத்திருந்த பூச்செண்டை மகாதேவி வெளியில் தூக்கி எறிகிறார். வேதநாயகம் அந்த வழியாக வரும் பொழுது இவர் தூக்கி வீசக்கூடிய பூச்செண்டு அவருடைய கையில் விழுகிறது. அதை பிடித்து கொண்டு ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்.
அந்த சமயத்திலே வேதநாயகம் அவர்களின் செயல்களை பார்த்து கொண்டே பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த தளபதி கருணாகரன் வேதநாயகத்தை இடைமறித்து, தளபதியாரே, காயை கனிய வைக்கும் தங்களது முயற்சிக்கு கருணாகரனின் அன்பு பரிசு என்று ஒரு பூச்செண்டை கொடுக்கிறார். விளையாடாதே கருணாகரா, நான் வேதனையில் இருக்கிறேன். வேதநாயகர் வேதனை நாயகராவதேன்? சோதனை செய்கிறாளோ மாது? சொன்ன பதில் நல்ல பதிலாக இல்லையோ? என்ன பிதற்றுகிறாய்? பித்து பிடித்தவர்களுக்கு மற்றவர்களின் பேச்சு பிதற்றலாகத்தான் இருக்கும். வார்த்தை நீளுகிறது கருணாகரா. என் வாளும் நீண்டிருக்கும், நீ வரம்பு மீறி போயிருந்தால். ஆளில்லாத நேரம் பார்த்து நாள் குறிக்க வந்தாயா? எனக்கென பிறந்தவள் மகாதேவி, அவளை நீ தேடி வந்ததே முதல் தவறு. <laughs> ஊரார் தோட்டத்து கனியது யாரை விரும்புகிறதென்றே தெரியாமல் நீ வேலி போடுகிறாய், விளையாட பார்க்கிறாய். சொந்தம் கொண்டாட உனக்கென்ன உரிமை இருக்கிறது? அதற்கு என் வாள்தான் பதில் சொல்லும். வாள் வீச தெரியாத பேடியிடம் போய் அதை சொல். இந்த வேதநாயகத்திற்கு அந்த மாதுதான் நாயகி. எனக்கும் அப்படித்தான். மணந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி என்று சொல்லிவிட்டு இருவரும் அந்த இடத்திலிருந்து பிரிந்து சென்று விடுகிறார்கள். சோழ நாட்டு சக்கரவர்த்தியும் சாளுக்கிய நாட்டு மன்னர் ராஜேந்திர பூபதியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மணந்தால் ஒரு மாவீரனையே மணப்பேன் என்று சொல்லுகிறாள் மகாதேவி. என்ன செய்வது என்று பேசுகிறார்கள். வழக்கம் போல நாம் ஒரு போட்டி நடத்துவோம். அந்த போட்டியிலே யார் ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கு மகாதேவியை மணமுடித்துக் கொடுப்போம் என்று சொல்லி முடிவெடுக்கிறார்கள். அரசவை கூடுகிறது. அங்கே அமைச்சர் உரையை வாசிக்கிறார். சோழமண்டல பெருமக்களே, மகாதேவியின் திருமணப் போட்டி இன்று நடக்கவிருக்கிறது. மேடையிலே சுழண்டு கொண்டிருக்கக்கூடிய சிலையின் கழுத்தில் இருக்கக்கூடிய மாலையை யார் முதலில் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு மகாதேவியை மணமுடித்து கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. முதற்கண் தளபதி கருணாகரன் வருகிறார்.
கருணாகரன் வரும் பொழுது அங்கே வரக்கூடிய வீரர்கள் கருணாகரனை பார்த்தவுடன் ஒதுங்கி விடுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக தளபதி வேதநாயகம் வருகிறார். இருவருக்கும் வாட்போர் நடக்கிறது. அதிலே வேதநாயகம் அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார். கருணாகரன் ஜெயித்து விடுகிறார். பின்னர் யாருமே போட்டியிட முன்வரவில்லை. அப்பொழுது மகாதேவியும் இளவரசி மங்கம்மாவும் இளவரசர் சுந்தரமும் தளபதி வல்லவர் அவர்களை தூண்டிவிட்டு நீங்கள் போய் போட்டியிடுங்கள் என்று சொன்னவுடன் வல்லவன் தளபதி கருணாகரனோடு போட்டியிட்டு ஜெயித்து விடுகிறார். ஜெயித்தவுடன் மகாதேவியை மணமுடித்து கொடுத்து விடுகிறார்கள். இருந்தும் தளபதி கருணாகரனுக்கு மகாதேவியின் மீது இருந்த மையல் தீரவில்லை. எப்படியாவது அவரை அடைந்தே தீர வேண்டும் என்ற குறிக்கோளிலே ஒரு நாள் இரவிலே மகாதேவியை சிறையெடுத்து வர சொல்லிவிடுகிறார் தமது ஆட்கள் மூலமாக. அவர்கள் மகாதேவிக்கு பதிலாக தவறுதலாக இளவரசி மங்கம்மா அவர்களை கோணிப்பைக்குள் கட்டி மூட்டை கட்டி தளபதியாரின் அந்தப்புறத்திற்கு அவருடைய மாளிகைக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். மூட்டையை அவிழ்த்து பார்க்கும் பொழுது உள்ளே இருப்பது இளவரசி மங்கம்மா அவர்கள். அப்பொழுது தப்பிக்க முடியாதல்லவா? ஆக கருணாகரன், நான் தான் மையல் கொண்டேன், பெண் கேட்டால் மன்னர் கொடுப்பாரா, ஆகையினாலே தான் நான் உன்னை தூக்கி வரச் செய்தேன் என்று சொல்லி சமாளித்து அவர்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து விடுகிறது. அந்த நேரத்திலே இருவருக்கும் முதலிரவு காட்சி. அந்த காட்சியிலே பால் பழம் அனைத்தும் அறையிலே வைத்திருப்பார்கள். மங்கம்மா அவர்கள் கருணாகரனை அத்தான் என்று அழைப்பார். இந்த இடத்திலே கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய குறும்புத்தனம் உங்களுக்கு நன்றாக தெரியும். பி.எஸ்.வீரப்பா அவர்களின் அந்த நகைச்சுவை தன்மையும் அவருடைய தமிழ் மொழி ஆற்றலும் உங்களுக்கு புரியும். அத்தான், ஆஹா, இந்த சத்தான வார்த்தையிலே கருணாகரன் செத்தான் என்பார். அப்பொழுது மங்கம்மா, ஏன் அபசகனமாக பேசுகிறீர்கள்? விளையாட்டுக்கு கூட அப்படி சொல்லாதீர்கள். சொல்லுக்கெல்லாம் கொள்ளும் சக்தி இருந்து விட்டால் யாரும் இந்த உலகிலே வாழ இயலாது மங்கம்மா என்று சொல்லிவிடுகிறார்.
அதற்கு பின்னதாக மறுபடியும் பல்லவன் அவர்களை நாடு கடத்திவிட்டு மகாதேவியை சிறையெடுத்து சிறையில் வைத்து பின்னர் பல்லவனோடு போராடி மகாதேவியை மீட்டெடுப்பது, வல்லவன் மீட்டெடுத்து நாட்டை ஆள்கிறார்கள். இப்படி அந்த கதை போய் கொண்டே இருக்கும். அந்த கதையினுடைய முடிவு கொஞ்சம் சோகமாக போய் தான் முடியும். இருப்பினும் அந்த கதைக்களம் அற்புதமாக இருக்கும். இடையிடையே K A Thangavelu, J P Chandrababu, A Karunanidhi இவர்களினுடைய நகைச்சுவை தன்மையும் கலந்திருப்பதனாலே அந்த பொழுதுபோக்குத்தன்மை நன்றாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த திரைக்காவியத்தினை முழுமையாக உங்களுடைய அலைபேசியிலே தெரிவு செய்து பாருங்கள். பார்த்தீர்கள் என்றால் அதில் கவியரசர் கண்ணதாசனுடைய தமிழ் மொழி பற்றும் அதில் நடித்திருக்கக்கூடிய நடிகர்கள் தமிழ் மொழியை கையாளும் விதமும் அவர்களுடைய நடிப்புத்தன்மையும் உங்களுக்கு அற்புதமாக புரியும். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?